சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தள.
அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பஜனையிலும் அன்னதானத்தையும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐ ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை பாஸ்கர் கிருஷ்ணவேணி ஸ்ரீ விநாயகா டிராவல்ஸ் மற்றும் விநாயகர் கேட்டரிங்ஸ் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் இந்த பஜனை அன்னதான கட்டளை ஏற்று நடத்துகிறார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் என்றும் அவர்கள் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி அறிவு பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்யம் சகல செல்வங்களும் பெற்று எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தால் நெடுவில் வாழ வேண்டுமாகும். இந்த பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார நினைத்த ஒரு மூணு கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே,
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஸ்ரீ ஆனந்த சத்தனையப்பா சுவாமியே சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதானந்த ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா. பாஸ்கர் சாமி சார்பாக சுரேஷ் குருசாமி அவர்கள் பிரசாதம் பெற்றுக்கொள்கிறார். சாமி வாங்க சாமி. ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் இங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி மீது ஓங்கு பெருஞ்சன்னலோடு கையிலோகல பூங்கொலை போதி ஒருவனு கண்படுப்பது எங்காதே புக்கிருந்த சீர்த்தமுறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் விரும்ப சிக்கல் நீங்காத செல்வம் நிறைந்தீரோர் என் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீரோர் என் பாவாய். வான்மிகில் வளாதெய்யும் மலைவளம் துறக்க மன்னன் பொன்முறை அரசேக குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான்முறை அரங்கம் வாங்க நற்றமும் மேல் மல்க மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபாயில் ஐயப்பன் நல்லாசிரியர் பல்லாண்டு பல நூற்றாண்டுகளும் இருவர் வாழ வேண்டும் என்றும் அவர் மறவாத வரம் என்றும் கொடுக்க வேண்டும். சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா, அன்னதான பிரபுவே சரணமையப்பா, சுவாமியே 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 சரணமையப்பா, அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுனானந்த ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா.
எல்லாத்தையும் எப்பவுமே ஸ்வீட்டை முன்னாடி வைங்க. ஸ்வீட்டை கொடுங்க.